அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, அன்பு தாய்மார்களே, RSD நிறுவனம் வழங்குகின்ற திருக்குர்ஆன் தஃப்சீர் விரிவுரை நிகழ்ச்சியில் சூரா அல்ஹஜ் என்கின்ற 22வது அத்தியாயத்தின் விளக்கங்களை நாம் அறிந்து வருகிறோம். கடந்த வாரம் இந்த அத்தியாயத்தினுடைய முன்னுரை, அது இறக்கப்பட்ட பின்னணி, இந்த அத்தியாயத்தினுடைய கருப்பொருளாக உட்பொதிவாக இருக்கக்கூடியவை உள்ளிட்ட முதல் இரண்டு வசனங்களின் விளக்கங்களையும் சேர்த்து நாம் பார்த்தோம். இப்போது நாம் பார்க்க போவது அதனை தொடர்ந்து வரக்கூடிய வசனங்கள். இந்த பின்னால் வரக்கூடிய வசனங்கள், வசனம் 3 முதல் இறங்கி இருக்கக்கூடிய வசனங்கள், அந்நலுருபுனுல் ஹாரிஸ் என்கின்ற மக்காவில் ஒரு பெரிய மனிதர் இருந்து வந்தார். அவர் இஸ்லாத்தினுடைய அடிப்படை நம்பிக்கைகளில் ஒன்றான மரணத்துக்கு பின்னர் ஒரு வாழ்வு உண்டு என்கிற அந்த நம்பிக்கையை மறுப்பவராக இருந்தார். இஸ்லாத்தின் நம்பிக்கைகள் இதர மதத்தின் நம்பிக்கைகளிலிருந்து வேறுபடக்கூடியவை. மிக முக்கியமானவைகளில் ஒன்று மறுமை நம்பிக்கை. ஏக இறைவன் ஒருவனே என்பது ஒன்று. இறை தூதர்கள், லட்சத்துக்கும் மேற்பட்ட இறை தூதர்கள் மனித குலத்தில் இருந்தே மனித சமுதாயத்தை வழி நடத்துவதற்காக இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் என்பது இரண்டாவது. மூன்றாவது மறுமை நம்பிக்கை. மரணத்துக்கு பின்னர் ஒரு வாழ்வு உண்டு. அந்த வாழ்வென்பது இந்த உலகத்தில் ஒரு மனிதன் வாழ்வதைப் போல மறுபிறவி எடுத்து வாழ்வதை போன்ற வாழ்க்கை அல்ல. மரணத்துக்கு பின்னர் வருகின்ற வாழ்க்கை என்பது நிரந்தரமான வாழ்க்கை, அழியாத வாழ்க்கை. இந்த உலகத்தில் ஒரு மனிதன் செய்த நன்மைகளுக்கு நற்பலன்களும் தீமைகளுக்கு தண்டனைகளும் அந்த உலகத்தில் கிடைக்கும் என்பதுதான் மறுமை வாழ்க்கை. இந்த அடிப்படை நம்பிக்கையை மறுத்து கொண்டிருந்த கூட்டத்தில் ஒருவரான அந்நல்ருபுனுல் ஹாரிஸ் என்பவர் கேள்வி கேட்டார். நாம் இறந்து அடக்கம் செய்யப்பட்ட பின்னர் நம்முடைய எலும்புகளெல்லாம் உக்கி மக்கி மண்ணோடு மண்ணாக கலந்த பின்னர் எப்படி நாம் எழுப்பப்படுவோம் என்பதுதான் அவர் கேட்ட கேள்வி. அப்படி கேள்வி கேட்டபோது எல்லாம் வல்ல இறைவன் இந்த வசனங்கள் 3, 4, 5 இப்படி தொடர்ச்சியாக வரக்கூடிய வசனங்களை இறக்கி வைத்தான்.
இந்த வசனங்களில் எல்லாம் வல்ல இறைவன் என்ன கூறுகிறான் என்றால், முதலாவது வசனம் 3, وَمِنَ النَّاسِ مَن يُجَادِلُ فِي اللَّهِ بِغَيْرِ عِلْمٍ, அடிப்படை அறிவேதும் இன்றி அல்லாஹ்வின் விஷயத்திலேயே தர்க்கம் செய்யக்கூடியவர்களும் மனிதர்களில் இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய ஆற்றல், பேராற்றல், அது ஏதோ மனித ஆற்றலை போல என்று கருதி கொண்டு இறைவனின் ஆற்றலை பற்றிய அடிப்படை அறிவின்றி தர்க்கம் செய்யக்கூடிய சிலர் இருக்கிறார்கள். அது எப்படி? மரணத்துக்கு பின்னர் ஒரு மனிதனை அடக்கம் செய்யப்பட்டு அவன் எலும்புகளெல்லாம் முக்கி மக்கி போனதற்கு பிறகு எப்படி மீண்டும் எழுப்பப்படுவான் என்று கேள்வி கேட்பதற்கிறதே, அது இறைவனுடைய ஆற்றலை பற்றிய அறியாமையினால் எழுகின்ற கேள்வி. அதனால் தான் எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான், பிகைரி இல்ம். பொதுவான அறிவு, பகுத்தறிவு, பொது அறிவு, இப்படியெல்லாம் பல அறிவுகள் இருக்கின்றன. இந்த அறிவுகளை வைத்து இறைவனின் ஆற்றலை மனிதன் எடை போடுகிறான். அப்படியானால் இறைவனை பற்றிய அறிவு அந்த மனிதனிடம் இல்லை. அதனால் தான் இறைவன் கூறுகிறான், பிகைரி இல்ம், இறைவனை பற்றிய அறிவேதும் இன்றி இறைவன் விஷயத்தில் மனிதன் தர்க்கிக்கிறான். அப்படிப்பட்ட தர்க்கம் செய்யக்கூடியவர்கள் மனிதர்களில் உண்டு. இவர்களெல்லாம் வயத்தபிஉ குல்ல ஷைத்தானின் மரீதின், முரட்டு பிடிவாதம் கொண்ட ஒவ்வொரு ஷைத்தானையும் இவர்கள் பின்பற்றுகிறார்கள். இந்த முரட்டு பிடிவாதம் கொண்ட ஷைத்தான்கள் எல்லா ஷைத்தான்களையும் இந்த அறிவற்ற மனிதர்கள் பின்பற்றுகிறார்கள். ஷைத்தானுக்கு மிகவும் பிடித்தது அறியாமை. ஷைத்தானுக்கு மிகவும் வெறுப்புக்குரியது அறிவு, ஞானம், சிந்தனை திறன், அறிவியல். இவைகளெல்லாம் ஷைத்தானுக்கு பிடிக்காது. ஏனென்றால் அறிவு கொஞ்சம் இருந்தாலும் ஒரு மனிதன் ஷைத்தானை பின்பற்ற மாட்டான். அறிவென்பது நாம் நினைப்பதைப் போல அறிவியல் அறிவு, உலகத்தை பற்றிய அறிவு எல்லாவற்றையும் விட முதன்மையானது இறைவனை பற்றிய அறிவு. பேராற்றல் மிக்கவன் இறைவன். அவன் என்ன செய்ய நினைத்தாலும் குன் என்று சொன்னால் அது நடந்துவிடும். அப்படிப்பட்ட பேராற்றல் மிக்க இறைவனை அளந்து பார்ப்பதற்கு இவனிடம் உள்ள அறிவை பயன்படுத்துகிறானே, இவன் எவ்வளவு பெரிய மூடனாக இருப்பான். இவன் யாரை பின்பற்றுகிறான் என்றால் முரட்டு பிடிவாதம் பிடிக்கக்கூடிய ஷைத்தான்களைத்தான் இவர்கள் பின்பற்றுகிறார்கள். இவர்கள் உண்மையில் அறிவை பின்பற்றவில்லை. அந்த ஷைத்தான் அவனை யார் பின்பற்றுகிறானோ அவரை அவன் வழி தவறச் செய்வான். குத்திப அலைஹி அன்னஹு மன் தவல்லாஹு ஃப அன்னஹு யுதில்லுஹு. அந்த ஷைத்தான் மீது விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், அன்னஹு மன் தவல்லாஹு, யார் அந்த ஷைத்தானை நேசத்துக்குரியவனாக ஆக்கிக் கொள்ளுகிறானோ அவனை அவன் வழிகெடுப்பான். ஷைத்தானோட கொஞ்சம் சகவாசம் வைத்துக் கொண்டாலும், ஷைத்தானோடு கொஞ்சம் தொடர்பு வைத்துக் கொண்டாலும், ஷைத்தானுடைய நடவடிக்கைகளை லேசாக ஒரு மனிதன் இலகுவாக பின்பற்ற தொடங்கினாலும் ஷைத்தான் அவனை வழிகெடுத்து விடுவான். வயஹ்தீஹி இலா அதாபி ஸஈர், அவனை அவன் நரகத்துக்கே இழுத்துச் செல்வான், நரகத்தினுடைய வேதனைக்கு அவன் இழுத்துச் செல்வான் என்று எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான். இப்போ நீங்கள் முரட்டு பிடிவாதம் பிடிக்கக்கூடிய ஷைத்தானை பின்பற்றி அறிவற்ற வழியில் இறைவனுடைய பேராற்றலை அளவிட்டு அது எப்படி மக்கி போன பிறகு மீண்டும் மனிதன் எழுப்பப்படுவான், ஒன்றுமில்லாமல் ஆன பிறகு என்று கேள்வி கேட்பது முட்டாள்தனம். அந்த முட்டாள்தனத்துக்கு உங்களை ஆட்படுத்தி இருப்பவன் ஷைத்தான். அந்த ஷைத்தான் இந்த முட்டாள்தனத்தின் மூலமாக உங்களை நரகத்துக்கே கொண்டு செல்வான் என்று எல்லாம் வல்ல இறைவன் வசனம் 4 எச்சரிக்கின்றார். யஹ்தீஹி இலா அதாபி சயீர். இப்படித்தான் அவன் கொண்டு செல்வான் என்பது ஷைத்தானுக்கு ஏற்கனவே விதிக்கப்பட்டது. அதன்படி தான் நீங்கள் நடந்து கொண்டிருக்கிறீர்கள். அடுத்து வசனம் 5 ரொம்ப முக்கியமான வசனம். இது அவன் கேட்ட கேள்விக்கு இங்கே பதில் இருக்கிறது. அது எப்படி மனிதன் மீண்டும் எழுப்பப்படுவான் என்று கேட்டான் அல்லவா, அந்த நதுருபுனுல் ஹாரிஸ் அவருடைய கேள்விக்கு இங்கே பதில் இருக்கிறது. இந்த பதிலை எல்லாம் வல்ல இறைவன் ஒரு பெரிய நீண்ட வசனத்தில் சொல்லி காட்டுகிறான், பாருங்கள். அது எப்படி அழைக்கிறான்? யா ஐயுஹன் நாஸ், மனிதர்களே, இன் குந்தும் ஃபி ரைபி மினல் பாத், மீண்டும் எழுப்பப்படுவது குறித்த ஐயத்தில் நீங்கள் இருப்பீர்களானால், மனிதன் எப்படி மீண்டும் எழுப்பப்படுவான் என்பதிலே உங்களுக்கு ஐயம் இருக்குமானால் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஃபைன்னா ஹலக்னாக்கும் மின் துராப், நாம் உங்களை மண்ணிலிருந்துதான் படைத்தோம். ஆதி மனிதனின் மூலப்பொருள் எது? மண்தான் மூலப்பொருள். அவனுடைய வாரிசுகளின் படைப்பு எப்படிப்பட்டது என்பதை அடுத்த வாக்கியத்தில் சொல்கிறான். நாம் உங்களை என்றால் உங்களுடைய ஆதி தந்தையை மண்ணிலிருந்து படைத்தோம். பிறகு சும்ம மின் நுத்துஃபா, பிறகு ஒவ்வொரு மனிதனையும் நாம் அவனுடைய தந்தையின் இந்திரிய துளியிலிருந்து படைத்தோம். மூலத்தந்தை மண்ணால் படைக்கப்பட்டவர், அவருடைய பிள்ளைகள் எல்லாம் இந்திரிய துளியினால் படைக்கப்பட்டவர்கள். மின் நுத்துஃபத்தின், அந்த இந்திரிய துளி என்ன ஆகிறது என்றால் சும்ம மின் அலகா, அட்டை போல் தாயினுடைய கர்ப்பப்பையில் ஒட்டி கொள்ளக்கூடிய ஒரு பொருளாக அது மாறுகிறது. சும்ம மின் முதுகத்தின் முஹல்லகத்தின் வகைர் முஹல்லகா, ஒரு உருவம் என்றும் அதை சொல்ல முடியாது, உருவம் இல்லை என்றும் சொல்ல முடியாது.
அப்படிப்பட்ட வாயில் போட்டு மெல்லத்தக்க அளவிலான ஒரு சதை கட்டியாக அது ஆனது. முதலில் இந்திரிய துளியிலிருந்து பிறகு அட்டை போல் ஒட்டிக்கொள்ள, அலகா என்று சொன்னால் ஒரு பையை ஒரு ஆணி அடித்து அதில் மாட்டுகிறோம் அல்லவா, அதற்கு பேர் தான் அலகா. அதே போல தொங்க விடப்பட்டிருப்பது என்று பொருள், ஒட்டி கொள்ளக்கூடியது என்று பொருள். அதே போல தாயினுடைய சொரசொரப்பான அந்த பை, கர்ப்ப பைக்குள்ளாக அப்படியே ஒட்டி கொள்ளக்கூடிய ஒரு கட்டி போல் அது இருக்கிறது. பிறகு அது மெல்லப்படுகிற அளவிலான, வாயில போட்டு மெல்லத்தக்க அளவிலான ஒரு சதைக்கட்டியாக ஆகிறது. அந்த சதைக்கட்டியை நன்றாக கவனித்து பார்த்தால் ஏதோ ஒரு உருவம் இருப்பதை போல தோன்றும். பிறகு ஒரு நிமிஷம் கழிச்சு பார்த்தா அது உருவம் இல்லாததை போல தோன்றும். அத முஹல்லகத்தின் வகைரு முஹல்லகா. இதையெல்லாம் நாம் உங்களுக்கு சொல்வதற்கு காரணம் லினுபையின லக்கும், உங்களுக்கு அவற்றை நாம் மிக தெளிவாக சொல்லி காட்டுவதற்குத்தான் என்று எல்லாம் வல்ல இறைவன் சொல்லி காட்டுகிறான். இது முதலாவது. நபி மொழிகளில் வருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு பெண்ணுடைய கர்ப்பப்பைக்குள்ளாக இந்திரிய துளி முதன் முதலாக போய் சேர்ந்தவுடன் அங்கே ஒரு மலக்கு அதை பாதுகாத்துக் கொள்வார். கர்ப்ப பைக்கு ஒரு மலக்கு காவலுக்கு இருக்கின்றார். ஒவ்வொரு உறுப்புகளிலும் ஒரு மலக்கு காவலுக்கு இருக்கின்றார். ஆண்களை விட பெண்களுக்கு ஒரு மலக்கு கூடுதலாக இருக்கின்றார். அந்த மலக்கு எங்கே இருக்கிறார் என்றால் கர்ப்ப பையிலே இருக்கின்றார். ஆண்களுக்கு கர்ப்பப்பை இல்லாததனால் பெண்களுக்கு ஒரு மலக்கு கூடுதலாக அங்கே இருக்கின்றார். யா ரப்பி நுத்துஃபத்தும், இறைவா இங்கே ஒரு புதிய பொருள் வந்திருக்கிறது, இந்திரிய துளி வந்திருக்கிறது, அதை வைத்திருக்கவா வெளியிலே அனுப்பவா என்று இறைவனிடத்தில் அனுமதி கேட்கின்றார். இறைவன் ஒன்று வைத்திரு என்று சொல்வான், அல்லது வெளியேற்றி விடு என்று சொல்வான். வெளியேற்றி விடு என்று சொன்னால் வெளியேற்றி விடுவார், வைத்திரு என்று சொன்னால் வைத்திருப்பார். 40 நாட்கள் கழித்து அது அட்டை போல் ஒட்டி கொள்ளக்கூடிய ஒரு பொருளாக உருமாறுகிறது. மறுபடியும் அனுமதி கேட்கிறார், இறைவா ஒரு புதிய பொருள் இங்கே வந்திருக்கிறது, புதிய பொருளாக பழைய பொருள் உருமாதிரி இருக்கிறது, நீ அனுமதி கொடுத்தது இந்திரிய துளிக்குத்தான், இப்போது அது வேறு பொருளாக மாறி இருக்கிறது, இதை வைத்திருக்கவா வெளியே அனுப்பவா என்று கேட்பார். வைத்திரு என்று சொன்னால் அந்த மலக்கு வைத்திருப்பார், வெளியே அனுப்பிவிடு என்று சொன்னால் அனுப்பிவிடுவார்.
பிறகு 2 40 நாட்கள் கழிந்தவுடன் அது வாயில் போட்டு மெல்லத்தக்க அளவிலான ஒரு சிறு சதை கட்டியாக மாறுகிறது. அதுதான் முஹல்லகா வகைரு முஹல்லகா. தோற்றம் தருவதைப் போல இருக்கும், அது தோற்றத்துக்கு உட்படாததை போலவும் இருக்கும். இதை வைத்திருக்கவா வெளியிலே தள்ளவா என்று அனுமதி கேட்கின்றார். அப்போது இறைவன் வைத்திரு என்று சொல்வான், வைத்திருப்பார். வைத்திருக்காதே என்று சொன்னால் வெளியிலே அனுப்பிவிடுவார். இப்படி 4 மாதங்கள், 3 40 நாட்கள் பூர்த்தியாகி 4 மாதங்கள் நிறைவடைகின்றன. 120 நாட்கள் நிறைவடைந்தவுடன் பிறகு எல்லாம் வல்ல இறைவன் அதற்கு மெல்ல மெல்ல உருவம் கொடுக்கின்றான். இந்த 3 அடுக்குகளையும், இந்த 3 40 நாட்களையும் சொல்லி முடித்துவிட்டு இறைவன் கூறுகிறான், லினுபையின லக்கும், நமது ஆற்றலை உங்களுக்கு தெளிவுபடுத்துவதற்குத்தான் இந்த விளக்கத்தை நாம் கூறுகிறோம். நம்மை பார்த்து நீங்கள் கேட்கிறீர்களே, இறந்து போன பிறகு எப்படி மனிதனை இறைவன் உயிர்ப்பிக்கிறான் என்று, ஒன்றுமில்லாத பொருளை எப்படி உயிர்ப்பிக்கின்றான் என்று, உன்னுடைய ஆரம்பம் எதுவென்று எண்ணி பார்த்தாயா? இந்திரிய துளி ஒரு நீரில் இருந்து நான் இப்படி நடமாடுகின்ற ஒரு மனிதனை உருவாக்கவில்லையா, படைக்கவில்லையா? இது எப்படி சாத்தியமாயிற்று என்று நீ எண்ணிப்பார். உனக்கு விளக்கம் சொல்றதுக்கு தான் உலகம்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். லினுபையின லக்கும். அதற்கடுத்து வனுகிர்ரு ஃபில் அர்ஹாமி மா யஷாஉ இலா அஜலி முசம்மா, நாம் எந்த கரு தாயினுடைய கர்ப்பப்பையிலே தங்க வேண்டும் என்று நாம் நினைக்கிறோமோ, நாம் நாடுகிறோமோ, அதை நாம் தாயின் கர்ப்ப கோளறைகளில் தங்க வைக்கிறோம். வனுகிர்ரு, நாம் தங்க வைக்கிறோம். ஃபில் அர்ஹாம், கர்ப்ப பைகளில், கர்ப்ப கோளறைகளில் நாம் தங்க வைக்கிறோம். மா நஷாஉ, நாம் விரும்புகின்ற கருவை தங்க வைக்கிறோம். இலா அஜலி முசம்மா, ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தங்க வைக்கிறோம். 9 மாதங்கள் 10 மாதங்கள் என்று நாம் தங்க வைக்கின்றோம். தங்க வைத்த பிறகு நாம் நாடிய கருவை தங்க வைப்போம், இல்லைன்னா வெளியே அனுப்பிடுவோம். சிலது அரைகுறையாக வெளியிலே வந்துவிடும். சும்ம பிறகு நுஹ்ரிஜுக்கும் திஃப்லா, உங்களை நாம் குழந்தையாக வெளியே கொண்டு வரச் செய்கிறோம். நாம தான் கொண்டு வரச் செய்கிறோம். இங்கே எல்லாம் வல்ல இறைவன் எல்லா காரியங்களையும் அவனே செய்வதாக சொல்லுகிறான். எல்லாவற்றையும் மலக்குகளை வைத்துத்தான் அவன் செய்கிறான், இருந்தாலும் அவனே செய்வதாக சொல்கிறான். ஏனென்றால் இறைவனுக்கு என்ன ஆற்றல் இருக்கிறது மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்புவதற்கு என்று கேட்டீர்கள் அல்லவா, நாம தான் இதை செய்கிறோம் என்று அவனே களத்தில் இறங்கி அந்த வேலையை செய்வது போல் வாசகங்களை இறைவன் அமைத்திருக்கிறான். தும்ம நுஹ்ரிஜுக்கும் திஃப்லா, பிறகு நாம் குழந்தையாக உங்களை வெளியாக்குகிறோம். சும்ம லி தபுலுகு அசுத்தக்கும், பிறகு உங்களுடைய வாலிப பருவத்தை நீங்கள் அடைகிறீர்கள். அடையக்கூடிய காலகட்டத்தை நாம் உண்டாக்குகிறோம். வமின்கும் மையு தவஃபா வமின்கும் மை யுரத்து இலா அர்தலில் உம்ரு, உங்களில் சிலர் அந்த இளமை பருவத்திலேயே இறந்துவிடக்கூடியவர்களும் உண்டு. வமின்கும் மையுரத்து இலா அர்தலில் உம்ர், இன்னும் சிலர் நீங்கள் முதுமை பருவத்தையும் அடைகின்றீர்கள். வாழ்ந்து அனைத்தையும் கற்றறியக்கூடிய அளவிலான முழுமை பருவத்தை நீங்கள் அடைகின்றீர்கள். லி கைலா யஅலம மின் பாதி இல்மின் ஷைஆ, லி கைலா யஅலம மின் பாதி இல்மின், எல்லாவற்றையும் தெரிந்த பின்னர் எதையுமே தெரியாத முதுமை பருவத்தை அடையக்கூடியவர்களாகவும் நீங்கள் ஆகிறீர்கள். இளமை பருவத்தில் சிறு பிராயத்திலிருந்து ஒவ்வொன்றாக கற்று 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 தேர்ந்து தேர்ந்து தெரிந்து தெரிந்து தெளிந்து தெளிந்து எல்லாம் உங்களுக்கு தெரியும். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா காரியங்களும் உங்களுக்கு தெரியும். இது எப்படி தொடச்சி பாதுகாப்பாக வைக்கணும், அது எப்படி குப்பையில் தூக்கி போடணும், இது எப்படி பாதுகாக்கணும், இது எப்படி உடைக்கணும், இது எப்படி உருவாக்கணும், இது எப்படி அழிக்கணும், எல்லாம் உங்களுக்கு தெரியும். உங்களை சுற்றி உள்ள உலகத்தில் நீங்கள் வாழ்வதற்கும் இயங்குவதற்குமான தேவைப்படக்கூடிய அறிவு உங்களுக்கு எல்லாமே கிடைக்கிறது. பிறகு அறுதலுல் உம்ரு என்கின்ற தள்ளாமை வயதை நோக்கி நீங்கள் வருகிறீர்கள். இளமையில மூத்தாகலைன்னா தள்ளாமைக்கு வர்றீங்க. தள்ளாமைக்கு வந்து எப்படி மாறுறீங்கன்னா எதையுமே தெரியாதவங்களாக மாறுறீங்க. உங்களுக்கு ஒன்றுமே தெரிய மாட்டுது. முதுமை அடைய அடைய உங்களை பார்த்து சொல்வார்கள், இவருக்கு ஒன்றும் தெரியாது, அவருக்கு புரியாது, இது அதை அவரை விட்டுருங்க, அவற்றை விளக்கம் சொல்லிட்டு இருக்க முடியாது, எவ்வளோ விளக்கம் சொன்னாலும் புரியாது. இந்த சொற்களெல்லாம் நீங்கள் கேட்க தொடங்கி விட்டீர்கள் என்றால் உங்களுக்கு முதுமை வருகிறது என்று பொருள். கைலா ஏலம் பாதி இல்மின் ஷையா என்று எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான். தள்ளாத வயது வரை கொண்டு சேர்க்கப்படக்கூடியவர்களும் உங்களில் இருக்கின்றீர்கள். அதற்கடுத்து இதுதான் மனித வாழ்வின் தோற்றம். மனிதன் இப்படித்தான் மெல்ல மெல்ல வருகின்றான். தள்ளாமைக்கு வந்ததற்கு பிறகு என்ன நடக்கும்? மரணம் வரும். அந்த மரணத்துக்கு பிறகு நீங்கள் மீண்டும் எழுப்பப்படுவீர்கள். எப்படி எழுப்பப்படுவீர்கள்? அதற்கு எல்லாம் வல்ல இறைவன் மனிதனிடையே உதாரணம் சொல்கிறான். ஒன்றுமில்லாமல் இருந்தாய், பிறகு மெல்ல வளர்ந்தாய், பிறகு வாலிபனானாய், பிறகு முதுமை அடைந்தாய், பிறகு மரணம் அடைகிறாய், வந்துட்டீல்ல. அதுக்கடுத்து நான் ஒரு உதாரணம் சொல்ற. இறைவன் கூறுகிறான், நபியே, வத்தலல் அர்த ஹாமிதத்தன், நீங்கள் பூமியை பார்க்கிறீர்கள், அதை வறண்டு வற்றி போய் வெறும் பொட்டல் நிலமாக காட்சியளிக்கிறது. ஹாமிதத்தன், ஒன்றுமில்லாமல் காட்சியளிக்கிறது. ஃபைதா அன்சல்னா அலைஹா அல்மா, அதில் நாம் தண்ணீரை இறக்கி வைத்தால், வானத்திலிருந்து நாம் அங்கே அதிலே மழையை இறக்கி வைத்தால், இஹ்தஸ்ஸத் வ ரபத், அது மெல்ல துளிர்த்து வளர்கிறது. ரபத்னா வளர்கிறது, இஹ்தஸ்ஸத்ன்னு சொன்னா அப்படியே கொஞ்சம் பசுமையாகி வளர்கிறது. மழை பெஞ்சோடனே அப்படியே செழிப்பாக கொஞ்சம் அப்படியே ஈரப்பதமாகுது. பிறகு அந்த பூமி மெல்ல வளர்கிறது. வ அம்பத்தத் மின் குல்லி ஜௌஜின் பஹீஜ், பஹீஜ் என்று சொன்னால் எழிலார்ந்த, ஜௌஜ்னா ஒவ்வொரு ஜோடி, ஒவ்வொரு வகைப்பட்ட செடிகளையும் அது முளைக்க வைக்கிறது. மழை பொழிந்து முடித்தவுடன் பாருங்கள், வறண்டு கிடந்த, வற்றி கிடந்த, பொட்டலாக கிடந்த பூமி செழித்து எல்லா வகையான மரங்களையும் ஜோடி ஜோடியாக அது முளைக்க வைக்கிறது. பார்க்கிறோமா இல்லையா? இந்த காடு வருவதற்கு முன்னர் அது வெறும் பொட்டல் நிலமாக கிடக்கின்ற போது அதையும் நீங்கள் பார்க்கிறீர்கள், நபியே நீங்கள் பார்க்கிறீர்கள். அதன் பிறகு அது செழித்து வளர்வதையும் நீங்கள் பார்க்கிறீர்கள். ஒன்றுமில்லாத நிலம் எப்படி செழித்தது? என்ன நடந்தது? ஒரு மழைதானே பொழிந்தது. அந்த மழையை நீ பொழிய வைத்தாயா? நாம தானே பொழிய வச்சோம். மழை பொழிஞ்ச உடனே அங்கிருந்து சோலைவனமாக அது மாறிவிட்டதே, அதே நிலம்தானே. ஒரு சம்பவம் நடக்கிறது, அந்த சம்பவத்துக்கு முன்னர் பொட்டல் நிலமாக இருக்கிறது, அந்த சம்பவத்துக்கு பின்னர் செழிப்பான எழிலார்ந்த தோட்டமாக அது மாறுகிறது இல்லையா? இதே போலத்தான் மரணமடைகிறீர்கள், அசைவற்று போய்விடுகிறீர்கள், பூமியிலே உங்களை புதைத்து விடுகிறார்கள், மண் உங்களை தின்றுது, உக்கி மக்கி நீங்க காணாமலே போயிடுறீங்க. 6 மாசம் 7 மாசம் கழிச்சு இன்னொரு ஆள் அங்கே அடக்கம் பண்ணிடுறாங்க. அப்படி ஒரு ஆள் அடக்கம் பண்ணுறாரு ஏற்கனவேங்கிறதுக்கான எந்த தடையும் இல்லாமல் போயிடுது. அதன் பிறகு உலக முடிவு நாள் வரும், எழுக என்று இறைவன் உத்தரவிடுவான், எல்லோரும் எழுந்திருத்து நிற்பீங்க. அந்த உத்தரவுக்கு அந்த உத்தரவு என்பது மழைக்கு ஒப்பானது. வானத்திலிருந்து ஒரு மழை வந்தது, பூமி செழித்தது. அதே போல இறைவனிடமிருந்து ஒரு உத்தரவு வரும், எல்லாரும் எந்திரிச்சு நிற்பீங்க. இது என்ன இறைவனுடைய பேராற்றல் அல்லவா? இது உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய குட்டி அறிவை, சின்ன அறிவை வைத்து இதை நீங்கள் எடை போடுவது அறியாமை. அது ஷைத்தானுடைய வழிகேடு. ஷைத்தானுக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்கிறது? குத்திப அலைஹி அன்னஹு மன் தவல்லாஹு ஃபஅன்னஹு யுதில்லுஹு வயஹ்தி இலா அதாபி ஸஈர். ஷைத்தானுக்கு விதிக்கப்பட்டிருக்கிறது என்ன? யார் அவனை நேசனாக்கி கொண்டார்களோ அவர்களை அவன் வழிகெடுப்பான், நரகத்துக்கு கொண்டு போவான். இப்ப நீ எங்க போற? ஷைத்தானை பின்பற்றி இந்த குறை மதியோடு இது போன்ற கேள்விகளை எழுப்பி நரகத்துக்கு போக போகிறாயா? அல்லது இறைவன் தந்திருக்கக்கூடிய அறிவை வைத்து சிந்தித்து இறைவனுடைய பேராற்றலை உணர்ந்து இந்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி சொர்க்கத்துக்கு போக போகிறாயா? நலர் இப்னு ஹாரிஸே, மனிதா, நீயும் உன்னை போன்றவர்களும் சிந்தித்து பார்த்துக் கொள்ளுங்கள் என்று எல்லாம் வல்ல இறைவன் வசனம் 5 இந்த கருத்தை உள்ளடக்கி சொல்லிவிட்டு பிறகு வசனம் 6 சொல்கிறான், தாலிக பி அன்னல்லாஹ ஹுவல் ஹக் வான்னஹு யுஹீல் மௌத்தா வான்னஹு அலா குல்லி ஷையின் கதீர். இப்படித்தான் இது எதனால் அது நடக்கிறது? பி அன்னல்லாஹு ஹுவல் ஹக் வான்னஹு யுஹீல் மௌத்தா. அல்லாஹுதான் உண்மையான இறைவன், அவன்தான் மரணித்து போன அனைத்தையும் உயிர் கொடுத்து எழுப்புகிறான். வ அன்னஹு அலா குல்லி ஷையின் கதீர், அவன் அனைத்தின் மீதும் ஆற்றல் உள்ளவன் என்பதைத்தானே இது காட்டுகிறது. வெறும் நீர் துளியிலிருந்து மனிதன் மெல்ல மெல்ல உற்பத்தியாகி படிப்படியாக வளர்ந்து அப்படியே எழுந்து நிற்கிறான், பிறகு இளைஞராகிறான், பிறகு முதியவனாகிறான், பிறகு மரணித்து போகிறான், பிறகு மீண்டும் உயிர் பெற்று எழுகிறான். இதெல்லாம் எதை காட்டுது? இறைவன் ஒருவன் பேராற்றல் மிக்கவன் என்பதைத்தானே காட்டுகிறது. உதாரணத்துக்கு நீங்கள் கண்ணால் உங்களுடைய வளர்ச்சியை தான் நீங்க பார்க்க முடியாது. இன்னொரு மனிதன் எழுந்திருத்து நிற்பான் உயிர் பெற்று இறைவன் நாடினால் எனும் அதை நீங்கள் பார்க்க முடியாது நீங்க நினைக்கிறீங்க. ஆனால் நீங்கள் செடிகளை பார்க்கிறீர்களே, காடு மேடுகளை கரையெல்லாம் அலைந்து பார்க்கிறீர்களே, அதை ஏதாவது சிந்தித்து நீங்கள் பார்க்க வேண்டாமா? இதெல்லாம் எப்படி நடக்குது, இதெல்லாம் எதை காட்டுகிறது அப்படின்னு கேட்டா, அல்லாஹுதான் உண்மையானவன், அவன் அதுல வேற யாரையும் கூட்டாளியா சேர்த்துக்கிறது இல்லை, அவன்தான் இறந்தோரை உயிர்ப்பிக்கிறான். எதனால் அவனுக்கு அந்த ஆற்றல் வருகிறது? அவன் எல்லா சக்தியும் அவனுக்கு உண்டு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இது வசனம் 6. வசனம் 7, இது ஒவ்வொரு மனிதனுக்கும் நடக்கும். வஅன்ன ஸாஅத ஆத்தியத்துன் லா ரைப ஃபீஹா, உலக முடிவு நாள் என்பது நிச்சயம் வரும், அது வந்து கொண்டிருக்கிறது. லா ரைப ஃபீஹா, அதிலே துளி அளவுக்கு கூட சந்தேகம் இல்லை. வஅன்னல்லாஹ யபஅத்து மன் ஃபில் குபூர், நிச்சயமாக எல்லாம் வல்ல இறைவன் மண்ணறைகளில் இருப்பவர்களை அவன் மீண்டும் எழுப்புவான். எலும்பில்லை, சதை இல்லை, அவனுடைய முடி இல்லை, எந்த மூலம் எதுவும் இல்லாமல் போகட்டும், இறைவன் எழுப்புவான். எப்படி எழுப்புவான்? எதுவும் இல்லாமல் தானே நீ முதலில் இருந்தாய், அப்போது உன்னை படைக்க முடிந்ததல்லவா அந்த இறைவனுக்கு? அப்படி இருக்க ஏதாவது ஒரு பொருளை வைத்து எல்லாம் வல்ல இறைவன் உன்னை அவன் எழுப்பியே தீருவான். இதை நீ புரிஞ்சுக்கோ. அதுக்கடுத்து வசனம் 8 இறைவன் சொல்கிறான், வமினன் நாசி மன் யுஜாதிலு ஃபில்லாஹி பிகைரி இல்மின். அதே வசனம், இதுக்கு முன்னால சொல்லப்பட்ட அதே வசனத்தை போல இன்னொரு வாக்கியம். மனிதர்களிலே சிலர் இப்படி இருக்கின்றார்கள், வசனம் 3ல சொன்னான் அல்லவா, அதே மாதிரி மனிதர்களிலே சிலர் இப்படி இருக்கின்றார்கள், அல்லாஹுவின் விஷயத்தில் அவர்கள் தர்க்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள். பிகைரி இல்ம், எந்த விதமான அடிப்படை அறிவுமன்றி, வலா ஹுதா வலா கிதாபி முனீர், எந்த விதமான நேர்வழி காட்டுதலும் இன்றி, ஒளி காட்டுகின்ற வேதமும் இன்றி, ஏதாவது ஒரு வேதம் அவர்களுக்கு வழிகாட்டியதா? ஏதாவது ஒரு இறை தூதர் வந்து வழிகாட்டினாரா? அப்ப இறை தூதர்களின் வழிகாட்டுதல் இன்றி, வேதங்களின் வழிகாட்டுதல் இன்றி, இவைதான் அறிவு, இவைதான் ஞானம். இந்த ஞானத்தின் துணை கொண்டு அல்லாஹ்வின் விஷயத்திலே கேள்விகளை கேட்பதற்கு பதிலாக ஷைத்தானின் துணை கொண்டு நீங்கள் கேள்விகளை எழுப்புவது நியாயமே இல்லை. இறைவனை பற்றி நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாதா? கேட்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்கள் கேட்டார்களா? கேட்டார்கள். ஆனால் அவர்களெல்லாம் வேதத்தின் துணை கொண்டு கேள்விகளை கேட்டார்கள். இறை தூதர்கள் காட்டிய அந்த நேர்வழியின் துணை கொண்டு கேள்வியை எழுப்பினார்கள். அப்படிப்பட்ட கேள்விகளை எழுப்பினால் அது அறிவார்ந்த கேள்வி. ஆனால் ஷைத்தானுடைய துணை கொண்டு நீங்கள் கேள்வியை எழுப்புவது என்பது அறிவற்ற கேள்வி. மனிதர்களிலே சிலர் இப்படியும் இருக்கத்தான் செய்கின்றார்கள் என்று வசனம் 8 எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான். இதன் பின்னர் வரக்கூடிய வசனங்களின் விளக்கங்களை வரக்கூடிய வாரங்களில் நாம் பார்க்கலாம். எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.